தோழர்களே, நாம் அனைவருக்கும் நன்றாக தெரியும், நம் நாலந்தா ஒரு காலத்தில் இந்தியாவின் பாரம்பரியம் மற்றும் அடையாளத்தின் வாழும் மையமாக இருந்தது. நாலந்தாவின் அர்த்தம் என்னவென்றால், ந அலம் ததாதி இதி நாலந்தா. அதன் அர்த்தம் தடையில்லாத ஓட்டத்தினால் கல்வியின் மூலம் அறிவிற்கு பரிசு என்பது ஆகும். இதுவே எப்போதும் கல்வி தொடர்பான இந்தியாவின் சிந்தனை ஆகும். கல்வி என்பது எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது. இது லாபம் மற்றும் நஷ்ட கண்ணோட்டத்திற்கு அப்பாற்பட்டது. கல்விதான் நம்மை வடிவமைத்து எண்ணங்களை தந்தது, மேலும் நம்மை வடிவமைத்தது. பண்டைய நாலந்தாவில் குழந்தைகளின் சேர்க்கை அவர்களின் அடையாளம், அவர்களின் தேசியத்தின் அடிப்படையில் இல்லை. பல நாடுகளில் உள்ள இளைஞர்களின் சேர்க்கை நடந்தது. நாலந்தா பல்கலைக்கழகத்தின் இந்த புதிய வளாகத்தில் அதே பழமையான அமைப்பை மீண்டும் வலுவுடன் நவீன வடிவில் மீண்டும் வலுப்படுத்த வேண்டும். மேலும் நான் இதை பார்க்கும்போது மகிழ்ச்சியடைகிறேன். இவ்வுலகின் பல நாடுகளில் இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் வரத் தொடங்கியுள்ளார்கள். மேலும் இங்கு நாலந்தாவில் இருபது நாடுகளிலிருந்து வந்துள்ள மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவே வசுதைவ குடும்பகம் என்னும் வார்த்தையின் அழகான அடையாளம் ஆகும்.